இந்தியா முழுக்க நமக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாகவும் ஐடென்டிட்டி ப்ரூஃபாகவும் இருக்கிறது நம்மளோட Aadhaar card தான். இந்த Aadhaar கார்டில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக அப்டேட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்தியாவில் அவைல் பண்ணுற சர்வீஸ் எதுவுமே பாதிக்கப்படாமல் இருக்கும். நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை அரசாங்கம் கொடுக்குற ஏதாவது ஒரு ஸ்கீமை நீங்கள் வாங்கணும், அது மூலமாக பயனடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலோ உங்களோட Aadhaar card இருக்கணும். அதுலேயும் கண்டிப்பாக அதில் இருக்கிற தகவல்கள் எல்லாமே அப்டேட்டடாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப சுலபமாக நடக்கும். ஆனால் நீங்கள் உங்களோட அட்ரஸை மாற்றிருக்கலாம், இல்லை உங்களோட பெயரில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை மாற்றத்தை Aadhaar கார்டுலையும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். அப்படி அப்டேட் பண்ணுறதுக்கான கடைசி தேதியை UIDAI announce பண்ணியிருக்காங்க. அந்த தேதிக்கு முன்னாடி நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த குறிப்பிட்ட தேதி கடந்துருச்சு அப்படின்னா நீங்க இந்த சேஞ்சஸ்க்கெல்லாம் பணம் கட்டி மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இந்த DEADLINE என்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒருவேளை இந்த DEADLINE-ஐ நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா எவ்வளவு ஃபைன் கட்ட வேண்டியது வரும், இந்த டெட்லைனுக்குள்ள என்னோட டேட்டாவை நான் மாத்தணும்னு நினைக்கிறேன், அதை எப்படி மாத்துறது, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான எல்லா டீடைல்ஸையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். Unique Identification Authority of India அப்படின்னு சொல்லப்படுற UIDAI சமீபத்துல அவங்களோட சமூக வலைதளங்கள்ல ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க உங்களோட Aadhaar கார்டை அப்டேட் பண்றதுக்கு கடைசி தேதி ஜூன் 14, 2025 இருந்தது. இந்த தேதியை நாங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கிற புதிய தேதி என்ன அப்படின்னா ஜூன் 14, 2026. அதாவது இன்னும் ஒரு வருஷம் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க யாராவது இன்னும் உங்களோட Aadhaar கார்டை அப்டேட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள கம்ப்ளீட்டா மாத்திருங்க. சரி, என்னென்ன தகவல்களெல்லாம் நீங்க அப்டேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமா உங்களோட டெமோகிராஃபிக் டேட்டாஸ். அது என்னன்னா உங்களோட அட்ரஸ் என்ன, உங்களோட அட்ரஸ்ல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா, குறிப்பா உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ்ல ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். உதாரணத்துக்கு ஒரு சில பேர் வாடகை வீட்டுல இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த டைம்ல அவங்க Aadhaar கார்டு அப்ளை பண்ணி வாங்கியிருப்பாங்க. இப்போ அவங்க சொந்த வீட்டுக்கு மாறியிருப்பாங்க, அவங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல Aadhaar card ஒரு அட்ரஸ் ப்ரூஃபா செயல்படுறதுனால நீங்க Aadhaar கார்டுல உங்களோட அட்ரஸை மாத்தி தான் ஆகணும், அப்டேட் பண்ணி தான் ஆகணும். இன்னும் ஒரு சில பேர் அவங்களுக்கு பெயர் மாற்றம் ஏதாவது நடந்திருக்கும், அதை Aadhaar கார்டில் அப்டேட் பண்ணாம வச்சிருப்பாங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே கட்டாயமா நீங்க Aadhaar கார்டில் அப்டேட் பண்ணணும். ஏன்னா Aadhaar கார்டை நம்ம ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃபாகவும் நம்ம பயன்படுத்துறோம். இது இல்லாம உங்களோட டேட் ஆஃப் பர்த்லயோ இல்ல மற்ற விஷயங்கள்லயோ ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம், அதை நீங்க கவனிக்காமலே விட்டுருப்பீங்க. அப்படி ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா உடனே இந்த டெட்லைனுக்குள்ள நீங்க இதை அப்டேட் பண்ணி ஆகணும். இந்த டெட்லைனை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சேஞ்சஸ்க்காக ₹50 வரைக்கும் சார்ஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பணம் கட்டாம இலவசமாவே நீங்க மாத்திக்கணும் அப்படின்னா இந்த டெட்லைனுக்குள்ள நீங்க மாத்திருங்க. ஜூன் 14, 2026 தான் டெட்லைனா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. சரி, இப்போ எனக்கு நான் என்னோட அட்ரஸையோ இல்லை என்னோட நேமையோ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். என்னென்ன வழிகள் இருக்கு, எப்படி நான் இதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுலபமா இதை நீங்க ஆன்லைன்லயே பண்ணிக்க முடியும். My Aadhaar ஆப்ல போயிட்டோ இல்லை my Aadhaar வெப்சைட்ல போயிட்டோ இதை நீங்க பண்ண முடியும். எப்படிங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். முதல்ல myaadhaar.uidai.gov.in அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நீங்க உங்களோட Aadhaar நம்பரை அதுல டைப் பண்ணணும்.
கெட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா Aadhaar நம்பர் கூட எந்த மொபைல் நம்பர் உங்களுக்கு லிங்க் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு OTP send பண்ணுவாங்க. அந்த OTPயை போட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா சுலபமாக இந்த போர்ட்டலுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணிடலாம். அடுத்தது நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸை அப்லோட் பண்ணணும். நீங்கள் அட்ரஸை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட அட்ரஸ் இதுதான் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் ஏதாவது நீங்கள் அப்டேட் பண்ணணும். உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில்லாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட அட்ரஸ் இதுதான் அப்படின்னு உறுதிப்படுத்துகிற மாதிரியான மற்ற டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் உங்களோட பெயரை மாற்றுறீங்க அப்படின்னா உங்களோட ஐடென்டிட்டி ப்ரூஃபையும் நீங்கள் இதில் அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு 14 டிஜிட் நம்பர் கொடுப்பாங்க. இதுதான் அப்டேட் ரெக்வஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நம்பரை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஃபர்தர் அப்டேட்ஸ்க்கு இந்த நம்பரை பயன்படுத்தி தான் நீங்கள் என்ன லெவலில் இருக்குது உங்களோட அப்டேட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களுக்கு இந்த 14 டிஜிட் URN number கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த போர்ட்டலையே நீங்கள் ட்ராக் பண்ணலாம். உங்களோட Aadhaar டீட்டெயில்ஸ் அப்டேட் ஆகுறது எந்த லெவலில் இருக்குது, எப்போ அது கம்ப்ளீட்டாக அப்டேட் ஆகி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த URN நம்பரை நீங்கள் அதில் போட்டு ஈஸியாக ட்ராக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் உங்களோட அப்டேட் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் புது Aadhaar கார்டை அந்த போர்ட்டலையே ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட அப்டேட்டான புது Aadhaar கார்டை உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபாக சுலபமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி தான் இந்த அப்டேட்டை நீங்கள் வீட்டிலேயே சுலபமாக செஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் யாராவது இன்னும் உங்களோட அட்ரஸையோ இல்லை உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸையோ ஆதாரில் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இதை அப்டேட் பண்ணிருங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவில் Aadhaar card அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரியான ஒரு டாக்குமெண்ட்டாக மாறிட்டு இருக்கு. அரசாங்கம் கொடுக்குற எந்த ஒரு ஸ்கீமை நம்ம பயன்படுத்தணும்னாலும் Aadhaar கட்டாயமாக கேட்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் இருக்கிற எல்லா டேட்டாஸும் ரொம்ப அப்டேட்டடாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே சுலபமாக அவைல் பண்ண முடியும். ஸோ இன்னும் நீங்கள் மாற்றாமல் வச்சிருந்தீங்கன்னா ஜூன் 14, 2026க்குள்ளே மாற்றிருங்க. அப்போ தான் எந்த வகையிலையும் நீங்கள் பணம் செலுத்தாமல் இலவசமாகவே இந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.